குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது குரு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ வந்து இயற்கை சுபரான குரு வந்து இயற்கை சுபரான சுக்கிரன் வீட்டிற்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது குரு குரு பயிற்சினாவே எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மகிழ் ஒரு சந்தோஷம் இருக்கும். என்னென்னா, அப்பாடா குரு பயிற்சி ஆகுது, அப்போ ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும், அப்பாடா இந்த டைம் நல்லது நடக்கும் அப்படின்னு. ஏன்னா சனி பயிற்சினா பயம், சனினா பயம், எல்லாத்துக்கும் டிஃபால்ட்டாக இதுதான். சனினா பயம், ஐயோ சனி பயிற்சியா பயம், குரு பயிற்சினா நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் இல்லை, எல்லாரும் ஈக்குவல் தான். அவங்கவுங்க அவங்கவுங்களோட இது அவங்களோட வேலையை செய்வாங்க. நீங்கள் சனி தான் சனி தான் வந்து கெடுக்கும், குரு தான் கொடுக்கும்லாம் இல்லை. குருவும் கெடுப்பாப்படி, சனியும் கொடுப்பாப்படி. அதான் ஒரு பழமொழி இருக்கே, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்ட்டு. சரி, நம்ம இந்த டாபிக்குள்ள வருவோம், குரு பயிற்சிக்கான டாபிக்குள்ள வருவோம். அதாவது கோச்சார ரீதியாக ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்திற்கு குரு வ வருகின்றார் வருகின்றார் என்றாலே அந்த ராசிக்கு நல்லது செய்வார். அதாவது குரு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்திற்கு வருகின்ற போது அந்தந்த ராசிகருக்கு நல்லது செய்வார். குருவோட பார்வை அஞ்சு ஏழு ஒம்பது, அதில் விசேஷ பார்வைங்கிறது அஞ்சு ஒம்பது. போன வருஷம் குரு பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஏன்னா குரு வந்து ராகுவோடு சேர்ந்து மேச ராசியில் இருந்தார். அது இல்லாமல் சனி வந்து மூணாம் பார்வையை குருவை பார்த்துட்டு இருந்தார். குரு வந்து சுத்தமாக வலு வலுவே இல்லாமல் வலுவிழந்திருந்தார். இப்போது இப்போ குரு பயிற்சி ஆகி ஆகியிருக்கிறப்போ ரிஷபராசியான சுக்கிரன் வீட்டிற்கு பயிற்சி ஆகிறார். இது நல்ல இது நல்ல காலம். வணக்கம். இன்னைக்கு குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருச்சிக ராசிக்கு எப்படின்னு பார்ப்போமா? குரு வந்து ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். அதாவது ஆறாம் இடமான மேச ராசியிலிருந்து ஏழாம் இடமான ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போது விருச்சிக ராசிக்காரங்க எக்ஸசைஸ் பண்ணணும், கண்டினியூஸாக பண்ணணும். ரெண்டு நாள் பண்ணிவிட்டு மூணாவது நாள் விட்டுட்டு போகக்கூடாது. கண்டினியூஸாக டெய்லியும் ரொட்டீனாக எக்ஸசைஸ் பண்ணணும். இது பண்ணால் உங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை தரும். ஓகேவா? அப்புறம் குடும்பத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்படின்னா, அதாவது லைஃப் பார்ட்னர், வாழ்க்கை துணை இருக்காங்களா, அவங்க கிட்ட வந்து எந்த ப்ராப்ளம் பண்ணாமல் அமைதியாக இருந்தாவே போதும். அதாவது ஆறுலேருந்து குரு ஏழில் வராரா, அப்போது சமசப்தம் பார்வையாக உங்கள் ராசியவே பார்க்குறாரு, விருச்சக ராசியே பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு என்ன ஏற்படும்னா தைரியம், கான்ஃபிடென்ட் கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க. அப்புறம் உங்களுக்கு லாபம் ஏற்படும், நிறைய பண வரவு அதிகரிக்கும். உங்களுக்கு தொழிலே இல்லை சார், வேலையே இல்லாமல் இருக்கேன் சார் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கேன் சார், என்ன சார் எனக்கு எந்த நீங்கள் எல்லா நான் எல்லாமே பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு எந்த இன்க்ரிமெண்ட் இல்லை, இப்போ கண்டிப்பாக வரும். இந்த டைம் இந்த குரு பயிற்சி வந்து உங்கள் உங்கள் ராசியவே பார்க்கிறார்ல, குருக்கு ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் தான் அதிகம். அப்போது உங்கள் ராசியவே பார்க்குறாரு, சமசப்த பார்வையாக உங்கள் ராசியவே விருச்சக ராசியவே பார்க்கறதுனால ப்ரொமோஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். அதே மாதிரி செகண்ட் மேரேஜுக்கு வெயிட் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் நல்ல வரன் அமையும், புத்திர பாக்கியம் ஏற்படும். அதே மாதிரி டிப்ரெஷனில் இருந்தவங்க எல்லாத்துக்குமே சரியாயிடும் படிப்படியாக. இதில் எக்ஸசைஸ் பண்ணால் உங்களுக்கு இன்னும் நல்லா ஹாப்பியாக இருப்பீங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு இதெல்லாம் செக் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது இந்த டைமில். So business, career career studies, உங்கள் ஜாப் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக உங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு சேஞ்ச் ஆக போகிறீங்க. அப்புறம் குடும்பத்தில் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து தேர்ட் பர்சனோட இன்வால்மெண்ட் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்களும் எந்த எந்த இன்வால்மெண்ட் நீங்கள் போய் எந்த ஃபேமிலிக்குள்ளேயும் எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் போய் சஜஷன் சொல்லாதீங்க. உங்களோட வேலையை நீங்கள் பார்த்தாவே போதும். அது இல்லாமல் உங்களோட ப்ராப்ளத்துக்கு யாருக்கிட்டேயும் போய் சஜஷன் கேட்காதீங்க. உங்கள் ப்ராப்ளமை நீங்களே ஃபேஸ் பண்ணி முடிச்சுக்கோங்க உங்களுக்குள்ளேயே. அதுதான் பெஸ்ட்டு. நீங்கள் தேர்ட் பர்சன் ஃப்ரெண்டு இந்த மாதிரி அவங்க அம்மாவை கூப்பிட்ற இதெல்லாம் வேணாம். நீங்களும் உங்கள் உங்கள் ப்ராப்ளத்தை முடிச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் இது. உங்களுக்கு வந்து உண்மையாகவே இந்த குரு பயிற்சி வந்து பெருமூச்சு விடக்கூடிய காலம். நிலம், வீடு இதெல்லாம் வாங்குறதுக்கு உங்களுக்கு அற்புதமான டைம். ஏன்னா குரு வந்து உங்கள் பார்வையை பார்க்குறாரு. உங்கள் உங்கள் ராசியை உங்கள் ராசியவே பார்க்குறாருல. குருக்கு பார்வை பார்வை பலம் அதிகம். பார்வை எந்த ராசியை பார்க்குறாரோ இருக்கிற இடத்த விட பார்வை எங்கே எங்கே விழுகுதோ அதுக்கு தான் அதிக அதிக பலன் அதிகம். ஸோ ஆனால் நிலம், வீடு இதெல்லாம் வாங்குவீங்க. பட் வாங்குறதுக்கு நல்ல டைம் இருக்குது. பட் அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால நீங்கள் பெருசாக மாட்டிக்காதீங்க. உங்கள் லெவலுக்கு என்னமோ அந்த அந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு பண்ணால் கரெக்டாக இருக்கும். வயசானவங்க உங்களோட ஹெல்த்தை மட்டும் நல்லா கே நல்லா பார்த்து பார்த்துக்கிட்டா கேர் பண்ணி உங்கள் ஹெல்த்தை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், அது போதும். பட் அப்புறம் கோபம், இந்த கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வீட்டில் யாராச்சும் எது சொன்னாலும் கோவப்படாமல் நிதானமாக அப்பா அம்மா எது சொன்னாலும் அதை அதை கேட்டுட்டு தெளிவாக நடந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வெற்றி. நன்றி.